ஜூன் 9, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 320 எழுத்தாளர் பானுமதி ந. வின் அறிவியல் கட்டுரை செல்லா ஜீனா. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். உயிரணுக்கள் செல்ஸ், மரபணுக்கள் ஜீன்ஸ், இவை ஒரு உடல் உயிர் உருவாக்கத்தில் என்ன பங்கு வகிக்கின்றன? இவற்றில் எது விஸ்வகர்மா? இரு சகோதரிகள் ஒன்றிணைந்து கேரன் கீகன் என்ற ஒரு பெண்ணாக உருவாகி உள்ளார்கள். எனவே உயிரியலாளர் அல்பான்சோ மார்டினஸ் ஆரியாஸ் மனிதர்களின் அடையாளம் அவர்களின் DNA அல்ல, அவர்களின் உயிரணுக்களில், அதாவது செல்களில் உள்ளது என்று சொல்கிறார். இந்த கேரன் கீகன் யார்? இவருக்கு இரு மரபணு தொடர் இருக்கிறது. இரண்டு கருமுட்டைகள் இரண்டு விந்துக்களுடன் கலந்து இரண்டும் இணைந்து ஒரு உடல் உயிராக உருவாகி உள்ளன. பாஸ்டனைச் சேர்ந்த இவர் தனது 52ஆம் வயதில் கடும் சிறுநீரக கோளாறால் பாதிக்கப்பட்டார். அவரது 3 வாரிசுகளும் தமது சிறுநீரகத்தை தர முன்வந்தனர். எந்த வாரிசின் உறுப்பு பொருந்தி வரும் என்று மருத்துவர்கள் பரிசோதிக்கையில் அவரின் 2 குழந்தைகள் அவரின் மரபணுவை கொண்டிருக்கவில்லை என்று அறிந்து கொண்டார்கள். மேலும் வியப்பிற்குரிய ஒன்றும் அவர்களுக்கு புலப்பட்டது. அவர்கள் எந்த செல்லை பார்த்தார்களோ அதன் மரபணு தொடர் அவர் உடம்பில் இருக்கும் மற்றொரு செல்லிலிருந்து மாறுபட்டு இருந்தது. சுருக்கமாக சொல்வதானால் அவருக்கு 2 வித மரபணுக்கள், மரபணு வரிசை இருக்கிறது. அவரது திசுக்கள் மாறுபட்ட ஆதாரங்களை கொண்ட உயிரணுக்களால் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் விசித்திரம் என்னவென்றால் ஒரே உறுப்பில் 2 மரபணுக்கள் காணப்பெறுவதுதான். இதை கைமெரிக் என சொல்கிறார்கள். எனவே ஒரு மனிதரின் ஆதார கட்டமைப்பு DNA அல்ல, அவர் அடையாளத்தை அது நிர்ணயிப்பதில்லை, அது ஒரு செயற்கருவி என்று ஆரியாஸ் சொல்கிறார். ஐக்கிய அரசின் ராயல் சொசைட்டி நிகழ்த்திய கணக்கெடுப்பின்படி சுயநல ஜீன், செல்ஃபிஷ் ஜீன் என்ற தலைப்பில் பிரித்தானிய உயிரியலாளரான ரிச்சர்ட் டாக்கின்ஸ் எழுதிய புத்தகம் அதிக ஈர்ப்பை ஏற்படுத்தியிருந்த நூல். DNA மூலக்கூறுகள் மனிதனை கவசமென கொண்டு தான் என்றென்றும் தொடரும் நோக்கத்தில் அடுத்த தலைமுறைக்கு தன்னை கடத்தும் சாதனமாக அவரை பயன்படுத்துகின்றன என்று அந்த நூலில் அவர் சொல்கிறார். நாம் ஒரு இயந்திர தொடர் உயிரிகள், குருட்டுத்தனமாக கட்டமைக்கப்பட்டுள்ள ரோபோக்களை போன்ற வாகனங்களாக சுயநலமிக்க ஜீன்களை எடுத்துச் செல்கிறோம்.
அரை நூற்றாண்டிற்கு பின்னர் இந்த கருத்தை மறுத்து எழுதியுள்ளார் ஆரியாஸ். இது சுயநலமிக்க ஜீன் அல்ல, மாறாக பரோபகாரமாக செயல்படும் உயிரணு. உயிரணுக்கள் உயிரினத்தை உருவாக்குபவை, மரபணுக்கள் அதற்கு தேவையான பொருட்களை தரும் ஒன்று. லண்டன் பப்ளிஷர் பேசிக் புக்ஸ் வெளியிட்டுள்ள இவரது நூலான the master filter ஆர்வத்தையும் விவாதங்களையும் தூண்டுவதாக அமைந்துள்ளது. 68 வயதான ஆரியாஸ் குறிப்பிடுவது, ஒரு நபரின் DNA தொடர் என்பது அவரது உருவத்திற்கான கட்டளை கையேடோ கட்டிட வரைபடமோ அல்ல. உயிரணு கட்டும் கட்டுமானத்திற்கு தேவையான கருவிகள் மற்றும் பொருட்களை தருபவை அவை. மேட்ரிடில் பிறந்த இந்த உயிரியலாளர் சொல்கிறார், இதயம் ஏன் இடது பகுதியில் இருக்கிறது? 5 விரல்கள் ஒவ்வொரு கையிலும் பாதத்திலும் ஏன் இருக்கின்றன? இரட்டை சகோதரர்களுக்கு மாறுபட்ட கைரேகைகள் ஏன் இருக்கின்றன? போன்ற கேள்விகளுக்கான விடைகளை DNA மூலக்கூறுகள் தருவதில்லை. செல்கள் தான் நேரத்தையும் வெளியையும் டைம் அண்ட் ஸ்பேஸ் கட்டுப்படுத்துகின்றன என்று தீர்க்கமாக சொல்கிறார் அவர். அவைகளுக்குத்தான் இடது வலது தெரியும். துல்லியமாக மனிதனின் பாதங்கள் எங்கு முடிய வேண்டும் என்பதும் அல்லது யானையின் தும்பிக்கை எங்கு முடிய வேண்டும் என்பதும். 40 வருடங்களாக கேம்பிரிட்ஜ் பல்கலையில் செல் எவ்வாறு தன்னை பெருக்கிக் கொள்கிறது என்று ஆராய்ந்தவர் அவர். தனித்துவமான DNA தொடர் கொண்டுள்ள தனி கருவுற்ற முட்டை எவ்வாறு பில்லியன் செல்களாக வெவ்வேறு செயல்பாடுகளுக்காக தன்னை பெருக்கி உடலென உருவெடுக்கிறது என்பது அவரது ஆராய்ச்சி. இந்த கேள்வி எப்போது எழுகிறது? ஒத்த மரபணு தொடரிலிருந்து மாறுபட்ட ஈக்கள், தவளைகள், குதிரைகள், மனிதர்கள் தோன்றும் சாத்தியங்கள் என்ன? இதைவிட வியப்புக்குரியது, எப்படி அதே உயிரினத்திற்குள்ளே கண்களும் நுரையீரல்களும் அதே தொடரை கொண்டே உருவாகின்றன? நாம் உயிரணுக்களான செல்களுக்கு உரிய நிலையை வழங்குவோம். கேம்பிரிட்ஜில் மரபியல் துறை தலைவராக இருந்தவர் 2021 பாம்பி ஃபேப்ரா யூனிவர்சிட்டி இன் பார்சிலோனாவில் இணைந்தார். வலதில் உள்ள பூனையின் நகலி இடப்புறத்தில் இருக்கிறது. ஆயினும் அதன் ஆரஞ்சு வண்ணம் நகலியில் இல்லை. காபி கேட் என்று அழைக்கப்பட்ட இந்த நகல் பூனை டிசம்பர் 22, 2001 உலகை வியக்க வைத்ததை அறிவியலாளர்கள் அறிவார்கள். நகல் பூனையின் DNA அசலை ஒத்திருந்தது. ஆனால் கேலிகோ பூனை வெளுப்பு, ஆரஞ்சு, கருப்பு நிறங்களை கொண்டிருக்க அதன் நகல் வெண்மையாகவும் ஒரு வகை வரிகள் கொண்ட ரோமங்களுடன் இருந்தது. அசலின் அச்சாக நகல் இல்லை. அந்த ஆய்வாளர்கள் எந்த உயிரணுவிலிருந்து தகவல்கள் பெற்று பூனையின் நகலை உருவாக்கினார்களோ அந்த உயிரணுவில் ஆரஞ்சு வண்ணம் செயலிழந்திருந்தது.
ஜெனட்டிக் சேவிங் அண்ட் குளோன் என்ற அமெரிக்க குழுமம் அச்சு அசலான அசத்தல்கள் என்று சந்தைப்படுத்தி வணிகத்தில் நிறைய சம்பாதிக்க எண்ணினார்கள். கடைசியில் 2006 கடையை மூடும்படி ஆகிவிட்டது. தங்கள் செல்ல வளர்ப்பு பூனையை போன்ற மரபணுக்கள் கொண்ட மற்றொரு பூனையை மனிதர்கள் ஏற்பதில்லை. அவர்களுக்கு அவர்களின் பூனையே வேண்டும். அதை போலவே அதன் பாவனைகளும் இருக்க வேண்டும். அது நடக்கக்கூடிய ஒன்றல்ல என்றார் ஆரியாஸ். லூவிஸ் வேர்ல்பர்ட் 1929-2021 என்ற சக பணியாளர் சொல்லும் பெருமைமிக்க வாக்கியத்தை ஆரியாஸ் பயன்படுத்துகிறார். பிறப்பு, திருமணம், இறப்பு இவை அனைத்தை காட்டிலும் உன் வாழ்வில் முக்கியமானது கேஸ்ட்ருலேஷன், அதாவது ஈரடுக்கு கருக்கோளாக்கம். இந்த நிலையிலுள்ள கரு வளர்ச்சி நடனத்தை மிகச் சரியாக அமைக்கப்பட்ட நாட்டியம் என்றே சொல்கிறார் ஆரியாஸ். கருமுட்டையும் விந்துவும் இணைந்த ஒரு 14 நாட்களில் உருவாகும் அந்த பந்தில் கிட்டத்தட்ட 400 செல்கள் கருக்கோளாக்கத்தில் ஈடுபடும். ஈரடுக்கு என அமையும். 6 நாட்கள் நீடிக்கும் இந்த நடனத்தில் ஒரு மனிதனின் சிறு கோட்டுருவாக கோலம் ஒன்று தோன்றும். இந்த புதிய 20 நாட்களில் ஏற்படும் கட்டுமானம் முக்கியமானது. அதன் மூலம் நாளை பிறக்கப் போகும் மனிதனின் 3 அச்சுக்களை பிரித்தறிய முடியும். இடது வலது, மேல் கீழ், முன்னுடல் பின்னுடல். ஆரம்ப கருவரும் நாட்கள் புதிரானவை. இந்த செயல்முறையை கவனிப்பது தார்மீக ரீதியாகவும் உடற்கூறு ரீதியாகவும் சரி என கருதப்படுவதில்லை. ஆரியாஸ் மற்றும் அவரது குழுவினர் 2020 கேம்பிரிட்ஜில் இந்த சிக்கலை சாமர்த்தியமாக கையாண்டார்கள். மீந்துள்ள கருக்களை கருத்தரிப்பு மையங்களிலிருந்து பெற்று அதன் ஸ்டெம் செல்லை சிறப்பு ரசாயன கலவையால் தூண்டி கருக்கோளாக்கத்தை ஒத்த முப்பரிமாண அமைப்பை உண்டாக்கினார்கள். ஒரு மனிதனின் வரைகோடு மட்டுமே மூளைக்கான அமைப்பு இல்லை. நச்சுக்கொடியை உருவாக்கும் செல்களும் இல்லை. வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்வு உலகத்தரமான அறிவியல் இதழான நேச்சரில் வெளியானது. ஓரளவிற்கு மனித கருவை ஒத்திருக்கும் இந்த அமைப்பு மனித கரு நிலையில் கேஸ்ட்ருலாய்ட்ஸ் என அழைக்கப்படுகிறது. கேஸ்ட்ருலா என்பது ஒற்றை பரிமாணமுள்ள ஓரடுக்கு. புற செல்களால் எபித்தீலியல் செல்ஸ், கருமுகையால் பிளாஸ்டுலா. ஒரு கரு தன்னை மாற்றம் செய்து கொண்டு பின்னர் பல்லடுக்குகளாய் பல பரிமாணங்களாய் அமைவது. ஆரியாஸ் சொல்கிறார், இந்த கேஸ்ட்ருலா ஐயத்திற்கு இடமின்றி செல்களே கட்டுமான தலைவர் என்று காட்டுகிறது. மரபணு தொடரில் கட்டுமானத்திற்கான வரைபடம் இல்லை. வரலாற்றில் முதல் முறையாக அன்னையின் கருவகத்தில் என்ன நிகழ்கிறது என்பதை பரிசோதனை சாலையில் பார்த்த உயிரியலாளர்கள் வியந்து போனார்கள்.
ரசாயன சமிஞ்ஞைகளாலும் ஆற்றலாலும் செல்கள் தத்தமக்குள் உரையாடல் செய்து தாம் எந்த உறுப்பாக எந்த இடத்தை சென்று சேர வேண்டும் என்று தமக்குள் அழகாக தீர்மானிக்கின்றன. தாமே ஒருங்கமைத்துக் கொள்வது செல்களின் அடிப்படை குணாதிசயம் என்ற ஒரு கோட்பாட்டை சொல்லும் இவர் கருக்களின் செல் வடிவமைப்பை காண்பதற்கு பிரெஞ்சு உயிரியலாளரான அலைன் செடோட்டல் கையாண்ட வியத்தகு தொழில்நுட்பத்தை மேற்கொண்டு காட்டுகிறார். இவரது சக ஆய்வாளரான சூசேன் வான்டேன் பிரிங்க் கேஸ்ட்ருலாய்ட்ஸ் அமைய ஏறத்தாழ 400 செல்கள் பயனாகின்றன என்பதை கண்டுபிடித்தவர். செல்களுக்கு எண்ணிக்கை தெரியும். 400 இல்லை என்றால் அந்த நடனம் தொடங்கப்படுவதில்லை. அதே DNA மூலக்கூறுகள் தான் அவை அனைத்தின் உட்கருவிலும் உள்ளது. ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பகுதியைத்தான் படிக்கும். அது குறிப்பிட்ட செயலிற்கானதாக இருக்கும். இப்பண்பால் தான் அதே சினை முட்டையிலிருந்து உருவாகி அதே DNA மூலக்கூற்றினை கொண்டிருந்தாலும் மூளையின் செல்களும் தோலின் செல்களும் ஒன்றை போல் மற்றொன்று இருப்பதில்லை. செல்களின் கூட்டமைப்பு ஒத்து இயங்குவதும் ஒன்றின் சமிஞ்ஞையை மற்றொன்று புரிந்து கொள்வதும் சூழலை அறிவதும் எந்த மரபணுவை எவ்வாறு எப்போது பயன்படுத்துவது என்று தீர்மானிப்பதும் இத்தனைக்கும் நிரூபணமாக கேஸ்ட்ரோலாய்ட்ஸ் இருக்கிறது என்று அவர் சொல்கிறார். மரபணுக்கள் நம் அடையாளம் இல்லை என அவர் மீண்டும் மீண்டும் சொல்கிறார். இந்த புதிய அறிவியலான செல்கள் உயிரினத்தின் முதன்மை கட்டிடவியலாளர் வாழ்க்கை கதையை மீள எழுதுகின்றன என்பதில் இவர் உறுதியாய் இருக்கிறார். மரபணு தொடர் செய்திகளை உபயோகிக்கும் விதத்தில் எவ்வித செல்கள் தங்களை ஒருங்கமைக்கின்றன என்ற கேள்விக்கு நம்மிடம் விடை இல்லை. ஆனால் கருவினை ஒத்த செல்களை ஆய்வகத்தில் ஆராய முடிகிறது. ஆர்கனாய்ட்ஸ் இருக்கின்றன. ஆர்கனாய்ட்ஸ் என்பவை முப்பரிமாணத்தில் உருவாக்கப்படும் உறுப்பு அல்லது திசு. ஸ்டெம் சாத்தியக்கூறுள்ள செல்கள் சுயமாக ஒருங்கமைத்து கொண்டு முப்பரிமாணத்தில் செல் நிறைகளாக ஆய்வகங்களில் காண கிடைக்கும். நடக்கும் இந்த நூற்றாண்டு செல்களின் நூற்றாண்டு என்று அவர் உறுதிபட கூறுகிறார். உசாவி english.elpace.com/science-tech/2024-05-08/the-fusion-of-two-sisters-into-a.
hyphen single hyphen woman hyphen suggests hyphen that hyphen human hyphen identity hyphen is hyphen not hyphen in hyphen our hyphen DNA dot HTML by Manuel Anasade 08/05/24. பாரதத்தில் ரிக்வேத காலத்திலேயே மறைந்திருக்கும் கூறுகளை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். பராசர மகரிஷி விருட்ச ஆயுர்வேதாவில் சொல்கிறார், ஒரு இலையில் பல கூறுகள் கண்களுக்கு புலப்படாமல் இருக்கின்றன. அதற்கு எல்லை இருக்கிறது, வடிவம் உள்ளது, அதற்கு நிறம் இருக்கிறது, அதில் சாறு இருக்கிறது. அவர் சிறப்பு சாதனங்களை கொண்டு இவற்றை அறிந்து சொல்லி இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். உலகில் வாழும் உயிர்களின் வடிவத்தை சொல்ல வந்த திருமூலர் ஒரு அதிசயமான கருத்தை பதிவு செய்துள்ளார். ஒரு மாட்டின் முடியை எடுத்து 1000 கோடி இழைகளாக பகுப்பது பற்றி பேசுகிறார். இதுவும் அணுவை பிளப்பது போலத்தான். ஒரு மாட்டின் முடியை எடுத்து அதை 100 கூறாக்கச் சொல்கிறார். பின்னர் அதிலிருந்து ஒரு முடியெடுத்து 1000 கூறாக்கச் சொல்கிறார். அவ்வாறு 1000 கூறு போட்டதில் ஒரு முடியை எடுத்து அதை 100,000 கூறு போட சொல்கிறார். இதுதான் ஆன்மாவின் வடிவம் என்கிறார். மேவிய சீவன் வடிவது சொல்லிடில் கோவின் மயிரொன்று 100உடன் கூறிட்டு மேவியது கூறது 1000ஆனால் ஆவியின் கூறு 100,001ஆமே. திருமந்திரம் சீவன் பா 2011. அதாவது ஒரு மாட்டின் முடியை 1000 கோடி இழைகளாக பகுப்பது பற்றி பேசுகிறார். இவர் அணுவை பிளப்பதை மனக்கண்ணில் கண்டுள்ளார். மனிதனின் முடியானது 40-80 மைக்ரான் ஆக உள்ளது. பசுவின் முடியானது சிறிது அடர்த்தியாகவே இருக்கும். எனவே நாம் 100 மைக்ரோன் என்று எடுத்துக்கொள்வோம். பசுமாட்டு மயிரின் ஒரு அளவு is equal to 100 micron. 100 micron is equal to 0.1 millimetre. இப்பொழுது திருமூலர் கூறியவாறு பசுமாட்டின் ஒரு முடியை 100ஆக பிரிப்பதாக எடுத்துக்கொள்வோம். 0.1 divided by 100 is equal to 0.001 millimetre mm. அதை 1000ஆக பிரிப்பதாக எடுத்துக்கொள்வோம்.
0.001 divided by 1000 is equal to 0.000001 millimetre. இதை நாம் நூறாயிரமாக பிரிப்பதாக எடுத்துக்கொள்வோம். 0.000001 divided by 100,000 is equal to 0.0000000001 millimetre mm. இதையே உயிரின் உருவத்தின் அளவாக இருக்கின்றது என்கிறார் திருமூலர். ஆகவே திருமூலர் உயிரின் அளவாக குறிப்பிடுவது சராசரியாக 0.000000000001 மில்லிமீட்டர். ஒரு கடுகில் 32,768 அணு என ஒரு பழந்தமிழ் பாடல் அணு பற்றிய தமிழர்களின் அறிவை விளக்குகிறது. அணு தேர்த்துகள் பஞ்சிற்றோய் மயிரன்று மணற்கடுகு நெல் நிரலன்றேரவணு தொடங்க எட்டோடு மன்னு விரற் பன்னிரண்டார் சாணாக்கில சாணிரண்டு முழமாம். ஹைட்ரஜன் அணுவின் சுற்றளவு 0.00000212 மில்லிமீட்டர். ஆனால் திருமூலர் அதற்கும் கீழே சென்று உயிரின் அளவாக 0.0000000001 குறிப்பிடுகின்றார். கடவுளின் வடிவம். அணுவில் அணுவினை ஆதிப்பிரானை அணுவில் அணுவினை ஆயிரம் கூறிட்டு அணுவில் அணுவை அணுகவல்லார்கட்கு அணுவில் அணுவை அணுகலும் ஆமே. திருமூலர் புருடன் 2008. அணுவிற்குள் அணுவாகவும் அதற்கப்பாலும் இருப்பவன்தான் இறைவன். அப்படி அணுவிற்குள் அணுவாய் உள்ளதை ஆயிரம் கூறு செய்து அவ் ஆயிரத்தில் ஒரு கூறினை நெருங்கவல்லார் அணுவிற்குள் அணுவாய் இருக்கின்ற இறைவனை அணுகலாம். உயிருக்கு கூறப்பட்ட வடிவத்தை ஆயிரம் கூறுகளாக்கி கிடைப்பது இறைவன் வடிவம் என்று கூறுகின்றனர். ta.quora.com. Sri Lalitha Sahasranamam பல ரகசியங்களை உள்ளடக்கியது என்று கூறப்படுகிறது. அதில் ஒரு நாமாவளி ஜராத்வாந்த ரவி பிரபா. முதுமையை போக்கும் மந்திர மூலிகைகளால் அம்பிகையை வழிபட்டு அந்த மூலிகைகளை அவளது பிரசாதமாக எடுத்துக்கொள்பவர்கள் நீண்ட ஆயுளுடன் நல்ல இளமையுடன் வாழ்வார்கள் என்பது இதன் பொருள்.
அம்பிகையின் வழிபாட்டில் இந்த மூலிகை வழிபாடு குறிப்பது ஒன்று உண்டு. சிறு பிராயத்தில் செல்களின் வளர்ச்சி அதிகமாகவும் அதன் தேய்மானம் குறைவாகவும் இருக்கும். இளமையில் வளர்ச்சியும் சிதைவும் சமமாக இருக்கும். முதுமையில் வளர்ச்சி குறைந்து வீழ்ச்சி அதிகமாகும். அத்தகைய நிலையை நீக்கி என்றும் இளமையுடன் வாழ செல் அழிவை போக்குபவளாக அம்பிகையை வழிபாடு செய்திருக்கிறார்கள். செல்களுக்கு உணர்வு உள்ளதா? அடுத்த கட்டுரையில் பார்ப்போம். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் பானுமதி நடராஜன். சிறு முன்னுரை. பானுமதி நடராஜன் வங்கியில் வேலை பார்த்து விருப்ப ஓய்வு பெற்ற வணிக இயல் முதுகலை பட்டதாரி ஆவார். 2017இலிருந்து எழுதி வருகிறார். கதை, கட்டுரை, கவிதை, நாடகம் என்று பல திறக்குகளில் வலம் வருகிறார். ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியாகி உள்ளது. குறுநாவல் போட்டியிலும் சிறுகதை போட்டிகளிலும் பரிசுகள் பெற்றுள்ளார்.